நீங்கள் அனைவரும் வாழ்க வளமுடன்.
இருக்கும் தலைப்பு சூத்திரம். சார் தான் விதவிதமாக டைட்டில் கொடுக்காரு, அவர் தான். சூத்திரம்னா என்ன? எதில் வரும்? அது மேக்ஸில் வரும் இல்லையா? கணக்கு போடுறவங்களுக்கு தான் அது. அப்படின்னா இப்போ எது துல்லியமாக இருக்குதோ, எது மிக சரியான நிலையில் இருக்குதோ அதுக்கு உரிய ஒரு கணக்கு அப்படின்னு எடுத்துட்டா அதுக்குள்ள ஒரு சூத்திரம் மறைஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஒரு கணக்குன்னா அதுக்குள்ளே அதை எப்படி பயன்படுத்தணும் அந்த எண்களை அப்படிங்கிறதுக்கு உண்டான சூத்திரம் அதனுள்ளேயே தான் இருக்கும். நாமெல்லாம் முன்னாடி படிக்கிற காலத்தில், இப்போ அதெல்லாம் இருக்கா என்னன்னு எனக்கு தெரியாது, ஒரு அப்படி ஒரு கட்டை மாதிரி ஒன்று போட்டுட்டு அந்த பாக்ஸுக்குள்ளே எப்படி சுற்றினாலும் எப்படி எண்ணுனாலும் ஒரே நம்பர் வர்ற மாதிரி இருக்கும். நீங்கள் இப்படி எண்ணி பார்த்தாலும் கூட்டி பார்த்தாலும் ஒரே எண்ணு தான் வரும். மேலேருந்து கீழே எண்ணாலும் இல்லையா, அது ஒரு சிஸ்டம் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுனாங்க அப்படின்னு கேட்டால், அதே கட்டத்துக்குள்ளே ஒரு எழுத்து வச்சுருப்பாங்க, சிவாஜி வாயிலே ஜிலேபி அப்படின்னா எப்படி நீங்கள் படித்தாலும் அது வந்துட்டே தான் இருக்கும். இப்படி படித்தாலும் சிவாஜி வரும், இப்படி படித்தாலும் வாயில வரும், இப்படி படித்தாலும் ஜிலேபி. அப்படி பார்த்தா இப்போவும் நிறைய வாட்ஸ்அப்பில் வந்துட்டு இருந்தால் கூட நாம் ஒரு காலத்தில் படித்த மாதிரி இப்போ இல்லையோ, இப்போ ரொம்ப ஹெவியாக இருக்கும் அப்படின்னா பிள்ளைகள் அதை எடுத்துகிட்டு டக டக டக்குன்னு போட்டுட்டு போயிடுது. நமக்கு அது ஒன்றும் புரியலை, எவ்வளோ பெரிய விஷயம் எப்பா. அப்புறம் அவங்க சொல்கிறாங்க, உனக்கு ஒன்றுமே தெரியலை. அந்த ஒன்றுமே தெரியலைன்னா அது என்னது தெரியலைன்னு கேட்டால், இதுக்குள்ளே என்ன இருக்குங்கிறத ஒன்றால் கண்டுபிடிக்க முடியலை, எங்களால் அது முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செல்லே இருந்தாலும் இதுக்குள்ளே எவ்வளோ மறைவான விஷயங்கள் இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியுது. எனக்கெல்லாம் ரொம்பலாம் ஒன்றுமே தெரியாது. அப்போ தெரியாத ஒரு விஷயத்துக்குள்ளே போயிட்டா பிரச்சனை அதிகம் தானே, பிரச்சனை ரொம்ப அதிகமாகும். அப்போ தெரிந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம எல்லாத்துலேயும் எடுத்துக்கிறோமான்னு கேட்டால், எது எளிதானதோ அதை மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கையில் நாம் அப்ளை பண்ணுவோம். அதில் இந்த சப்ஜெக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, சூத்திரம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம், இறைவனை பற்றிய ஒரு சப்ஜெக்ட் தான் அது. ஆனால் சாமிச்சி ஒரு இடத்துல அவர் ஒரு கவிதையில் சொல்கிறாரு, நாம் எல்லாத்தையுமே வாய் வார்த்தைகள்லேயே பேசிக்கிட்டே இருந்தாலாம் கணக்கு சரியானபடி வராது. வாழ்க்கை கணக்கு எப்படி மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறதுக்கு உண்டான வாழ்க்கை. இப்போ ஒரு சம்பளம் வாங்கினா எப்படி ஒரு வகுத்து மீதி வருதோ அது மாதிரி சம்பளமும் மீதி வந்துட்டுனா நல்லது தான். ஆனால் அது கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்ட்டு அதுவும் உள்ளே அகப்பட்டுட்டுனா கணக்கு சரியாக வராதுல்ல. அப்போ இந்த மாதிரி ஒரு வரவு செலவுக்கே நம்ம கணக்கு பார்த்துட்டு இருக்கிறது அல்ல. இது வாழ்க்கையில் எங்கெல்லாம் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறோம், எந்த இடத்துலலாம் மகிழ்ச்சியை மிச்சப்படுத்தி வச்சுருக்கிறோம், எந்த இடத்துலலாம் கவலையை மிச்சப்படுத்தி இருக்கிறோம், எந்த இடத்துலலாம் டேலி ஆயிருக்குங்கிறத நம்ம பார்த்தா நமக்கு உள்ள மனவளக்கலை நமக்கு என்ன உதவி செய்துட்டு இருக்குது, சூத்திரமாக மறைவாகன்னு அர்த்தம். அப்படி மறைவாக மனவளக்கலை நிறைய இடங்களில் நம்ம இருக்குது உதவியாக. ஆனால் வேதாத்ரி மகரிஷி அதை கண்டுபிடிப்பதற்கு, அந்த மறைப்பொருளுடைய சூத்திரத்தை கண்டுபிடிப்பதற்கு நிறைய நிறைய ஆராய்ச்சி பண்ணி விஞ்ஞானமும் மெஞ்ஞானத்தையும் இணைச்சி சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் சாமிஜிட்ட இருந்ததுனால நம்மளும் ஈஸியாக எல்லாம் தெரிஞ்சுக்க முடியுதுன்னு வைங்களேன். அப்போது ஒரு கணக்கு அப்படின்னா அதில் எண் இருக்கும், எண்ணுங்கிறதும் எழுத்து எல்லாம் சேர்ந்து நம்ம படிச்சுட்டு வந்திருக்கோம். இப்போ நான் அதுக்குள்ளெல்லாம் போகலை, ஏன்னு கேட்டால் மறுபடியும் அந்த புத்தகம் மட்டுக்குள்ளே போக விருப்பம் இல்லை. ஆனால் நம்ம வாழ்க்கையை பற்றி நம்ம பார்க்கலாம். அந்த கணக்கில் அவர் எழுதுறாரு, வெறுமனை பேசிகிட்டே இருக்கிறதுனால வாழ்க்கையில் மேலே வர முடியாது, ஒரு கணக்கு சரியாக போட்டு பாரீர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணக்கு வெற்றி வெற்றி வெற்றின்னு அந்த கவிதையை முடிக்கிறார். அந்த கணக்கு சரியாக இருந்ததுன்னா வெற்றி வெற்றி வெற்றினா வாழ்க்கை கணக்கில் 4 விஷயம். ஒன்று வந்து நாம் என்னெல்லாம் அனுபவிக்கிறோமோ அதை அளவோடு அனுபவிச்சா வெற்றியாம். ரெண்டாவது முறையாக. மூணாவது அவர் என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டால் காலம் அப்படின்னு சொல்கிறார். அப்போது நமக்கு காலமும் தேவை, காலம்னா நேரம்னு வச்சுக்கோங்களேன். நாலாவதாக வெற்றி அடைகிறதுக்கு சூழ்நிலை. எல்லாருக்கும் எல்லா சூழ்நிலையும் வெற்றியடையும் சூழ்நிலையாகவே அமையுமான்னு கேட்டால் இல்லை. அப்போ இந்த நாளையும் எது நமக்கு தயாராக இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா மனவளக்கலை பயிற்சி தாங்க. நான் இப்போ நான் வந்துட்டேன், இன்றைக்கி சீக்கிரமே வந்தேன், உட்காந்து படிச்சிட்டு இருந்தேன். அப்போ சர்வதேச யோகா தினம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நோட்டீஸ் இருக்குல்ல, அதை எடுத்து படிக்கிறேன். அது யார் ஐடியான்னு தெரியல. அது போல மனவளக்கலை யோகா பயிற்சிகள் நன்மைகள்லாம் மேலே போட்டிருக்கிறாங்க பெரிய எழுத்தில். அநேகமாக நீங்களும் படிச்சிருப்பீங்க. கற்றுக்கொண்டோமா கற்றுக் கொடுத்தோமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டுமும் நானும்ல, கற்றுக்கொண்டோமா கற்றுக் கொடுத்தோமா அப்படின்னு கேட்டால் கற்றுக்கொண்டவர்களால் கற்றுக் கொடுக்க முடியும். ஏன்னா எளிதான ஒரு பயிற்சியை தான் சுவாமிஜி கொண்டு வந்து நமக்கு இங்கே கொடுத்துருக்கிறதுனால கற்றுக்கொள்வதும் எளிது, பிறருக்கு கற்றுக் கொடுப்பதும் எளிது தான். அப்படி ஒரு மனவளக்கலைக்குள்ளே நாம் வந்த பிறகு எதுவுமே சரியில்லை என சொல்லுவது தப்பு. அப்போ அதையும் சுவாமிஜி எழுதுறாரு, நம்மளோட அறிவு நிலையில நின்று நான் வாழ்க்கையை நடத்தும் பொழுது நாம் போடுற கணக்கும் சரியாக இருக்குமா, அந்த கணக்கின் காரணமாக வரக்கூடிய ஆன்சரும் சரியாக தான் இருக்குமா. வாழ்க்கை கணக்கு தான் அவர் சொல்கிறாரு. யாரை பார்த்துன்னு கேட்டால் முதல்ல நம்ம குடும்ப உறுப்பினர்களை, நம்மோட தொழில் செய்பவர்களை, நாம் சந்திக்கக்கூடிய நண்பர்களை எல்லாமே நாம் ஏதாவது ஒரு இடத்துல தப்பு கணக்கு போட்டுட்டோம் அப்படின்னா அது இல்லை, அது தப்புன்னு தெரிஞ்சப்புறம் மனம் வருத்தம் அடையுது இல்லை, அது செய்யாமல் இருப்பதற்கு புரிந்து உணர்தல் அவசியம் அப்படின்னு சொல்கிறாரு. ஒருவரை ஒருவர் நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையை தருவது எதுன்னு கேட்டால் தியானம்தான். அப்போ ஒரு தவத்தின் மூலமாக ஒருவரை ஒருவர்னா முதல்ல நம்மளை நம்ம புரிஞ்சுக்கலாம்ல. அப்போ நம்மளை நாம புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான சூத்திரம் எங்கே இருக்குன்னு கேட்டால் மனவளக்கலையில் இருக்குது, அது தவத்தில் தாங்க இருக்குது. வெறுமனை கண்ணாடியை பார்த்து பார்த்து நம்மளை ரசிக்கிறோமான்னு கேட்டால் நிறைய ரசிக்கிறோம்.
ஆனால் அந்த ரசனை அது மனிதனுக்கு உரியது, சிறப்புத்தன்மை தான். எத்தனை வயசு ஆனாலும் நம்மை நாம் ரசித்து நாம் வாழ்ந்துட்டுருக்குறோம். ஆனால் அதே ரசனையை உள்புறமாக திருப்புவதற்கு உண்டான ஒரு அகநோக்கு பயணம், இன்னர் டிராவல்னு சாமிஜி சொல்கிறாரு. அதை நாம் செய்ய தொடங்கும் பொழுது தான் புரிதல் முதல்ல நம்மை பற்றி நிகழுமா. நம்மை நாம் எப்போ முழுசாக புரிஞ்சுக்கிட்டோமோ அதே நிலையில் இன்னொருத்தரை பார்க்கும் பொழுது நம்மிடம் ஏற்படும் கணக்கு தப்பு கணக்கே கிடையாது. இல்லைன்னா தப்பு கணக்கிட்டு தானொன்றை எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை விதின்னு கேட்டால் இயற்கை விதி ஒத்துக்காது. நான் 3 2 5 தானே, உலகம் முழுசும் அதுதான். 5 ஆப்பிளை வச்சு கணக்கு சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா 3 2 5னா உலகம் முழுசும் ஒன்று தானே. பொருளை வச்சு சொல்லி கொடுத்தாலும் என்ன வச்சு சொல்லி கொடுத்தாலும் அது தானே. அப்போ 2 எடுத்தால் மீதி 3 தாங்கிறது இயற்கை எப்படியோ. ஆனால் நான் ஒன்றே ஒன்று எடுத்துட்டு இல்லைங்க மீதி 3 இருக்குன்னு சொன்னால் நான் போட்டது அது தப்பு கணக்கு. உலக நீதி இயற்கை நீதிக்கு அது புறம்பானது. அது கூட நம்ம சரி பண்ணிக்கலாமா, ஏன்னா மீதி இருக்குது, கடன் வாங்கினேன் கழிச்சேன் அப்படின்னு. ஆனால் மனிதர்களை நாம் சரியானபடி புரிந்து கொள்ளாமல் போடும் கணக்கு இருக்கு பாருங்க, அது வாழ்க்கையில் பல நிலைகளில் நமக்கு பிரச்சனையே தருமா. அப்படி நம்மை நாம் முழுசாக புரிந்து கொண்டு பிற மனிதர்களையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பயிற்சியை சாமிஜி நமக்கு கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது உடனேலாம் கொடுக்கல, அதில் காலம் என்ற ஒன்றை அவர் சேர்க்கிறார். அதில் வள்ளுவர் சொல்றாரு, காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞானம் கருதுபவர் சொல்றார். அந்த காலத்தை எதிர்பார்த்து இருந்து 32 வயசுல தனக்கு கிடைச்சதை அப்படியே கொண்டு வந்து கொடுக்காம 18 ஆண்டுகள் தான் அப்படியே இருந்து தியானம் செய்து ஆராய்ச்சி பண்ணி இதை கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அப்புறம் தான் கொண்டு வந்து நமக்கு கொடுத்த காரணம் கேட்டால், அத்தனை காலம் சாமிஜிக்கு தேவைப்பட்டதானா இருப்பு நிலையில இருந்து அவர் ஆராய்ச்சி பண்ணிய பிறகுதான் இது எப்படி எளிமைப்படுத்தி எல்லாரும் கடைபிடிக்க முடியும்னு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அப்போ இன்னைக்கு நாம் சர்வதேச யோகா தினம் கொண்டாடுறோம், 7வது வருஷம் 8வது வருஷம் அப்படின்னா கூட நாம் கொண்டாடுவதற்கு காரணமாக இருந்தது வேற. அது அரசாங்கம் அரசியல் ஐநா சபை வச்சா கூட நாம் பல ஆண்டு காலமாக தவம் பண்ணுவதற்கு காரணம் சாமிஜி தானே. இன்னைக்கு யோகாவும் அப்புறம் வந்து உடற்பயிற்சியும் மனவளக்கலையும் ரொம்ப வேகமாக தெரிந்த ஒரு காலத்தில் நாம் உட்கார்ந்துருக்குறோம். ஆனால் சாமிஜி கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது யாருக்கும் தெரியாத ஒரு காலந்தாங்க. ஆனால் சாமிஜி கொஞ்சம் கூட அவர் சொல்லிட்டார், அசரலை அவர் சொன்னார், காலம் வரும் வரும் வரை எப்படி இருக்கணும், கொஞ்சம் காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டார். அந்த காத்திருப்பதற்கு காரணம் அவர் சொல்றாரு, எந்த ஒரு விதையும் போட்டால் செடி உடனே வந்து பலனை தருமான்னு கேட்டால் முடியாது. அது மாதிரி தான் மனவளக்கலை என்னும் விதையை நாம் போடும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதுக்கு நீர் ஊற்றி அதை பாதுகாத்து வெளியில் கொண்டு வர முடியும். அப்படி விதையை போட்டு பாதுகாத்து விருட்சமாக வெளிக்கொண்டு வருவதற்கு 18 ஆண்டுகள் ஆயிருக்குன்னா அப்போ எப்பேற்பட்ட ஒரு அறிவு ஆராய்ச்சி சுவாமியிடம் இருந்தால் நம்ம எல்லாரும் மிக எளிதான குண்டலினி யோகத்தை கற்றுக்கொள்ள முடியும். அதில் இருக்கக்கூடிய சூத்திரம் என்னன்னு கேட்டால், அந்த மறைவாக இருந்த ஒன்று யாருக்கும் பயிற்சி கிடையாதுன்னு முடிவு பண்ணி வச்சுருந்தாங்க. குறிப்பாக பெண்களுக்கு கிடையாது. ஆனால் சாமிஜி தான் அதை கையில் எடுத்தார் பாருங்க. இல்லை இல்லை எல்லாருமே தியானம் எடுக்கலாம். குறிப்பாக பெண்களும் தியானம் கற்றுக்கலாம். அப்படி தியானம் கற்றுக்கொள்ளும் பொழுது ஏற்படக்கூடிய மனோநிலை எப்படி இருக்குன்னா, எந்த சூழ்நிலையும் நம்மால் சமாளிக்க முடியும், எந்த சூழ்நிலையிலும் நம்மால் வாழ முடியும். அது ஆண் பெண் அப்படிங்கிறத விட பெண்களுக்கு சூழ்நிலையின் தாக்கம் அதிகமாக இருக்கும். அது ஆஃபீஸில், வீட்டில், வெளியில், அம்மா அப்பா வீட்டில் வேறு மாதிரி இல்லையா, திருமணமாகி போன வீட்டில் வேறு மாதிரி, குழந்தைகளை வளர்க்கறதுல நிறைய விஷயங்கள் தான். அப்போ ஜென்ஸ் அவங்களுக்கும் இருந்தாலும் அதிகமாக அலட்டிக்க மாட்டாங்க. ஆனால் நாம் அப்படி இல்லை இல்லை. அப்போ நம்மளை தேடி பிடிச்சி சாமிஜி சொல்கிறாரு, பெண்கள் அவருடைய மனநிலைக்கு தகுந்தபடி வாழ்வதற்கு மனவளக்கலை. அப்போ எப்படி கொடுக்கலாம், எப்படி அந்த நோட்டீஸில் படித்த மாதிரி கற்றுக்கொண்டோமா அல்லது கற்றுக் கொடுக்கிறோமா அப்படின்னு கேட்ட மாதிரி தான் ஔவையார் ஒரு இடத்துல சொல்கிறாங்க. ஞானமும் கல்வியும் நயந்த காலையும். அந்த நயந்த காலைன்னா என்ன தெரியுமா? அதிகாலையெல்லாம் சொல்லலை, சூழ்நிலை மிக இதமான ஒரு சூழ்நிலை வேணுமா. அப்போ ஞானம் வேணும், கல்வியும் வேணும். ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் தானமும் தவமும் தான் அறிதல், அதாவது கொடுக்கறது அரிது அப்படின்னு போட்டிருக்காங்க. தானமும் தவமும் தான் அளித்தல் அரிது அப்படின்னு அதில் வரும். தான் செய்தல் அரிது. அந்த செய்தல் அப்படிங்கிறது வந்து இப்போ தானம்னா கொடுக்கணும் இல்லையா, தவமும் கொடுக்க தானே செய்யணும். அந்த செய்தல் அரிதுங்கிறத யார் செஞ்சாங்க கேட்டால் சுவாமிஜி தான் செஞ்சிருக்கிறார். எப்படியெல்லாம் அப்படின்னு கேட்டால், முதல்ல அவர் ஞானம் கொடுக்குறாருன்னா பிரம்ம ஞானம் கொடுக்க தானே செய்கிறாரு. ஆனால் ஔவையார் சொன்னாங்க, அதை காலத்தே நீ செய்திரு அப்படின்னு சொன்னால் எந்த காலத்தில் போய் எப்படி செய்ய முடியும்னு கேட்டால் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலம்தாங்க இப்போ நாம் வந்து உட்காந்துருக்குறோம். நீங்கள் எந்த வழியில் போய் மனவளக்கலையில கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல முடியும். அது விஞ்ஞானிகள் மத்தியில்னாலும் சுவாமிஜி நாசால பேசியிருக்கிறார், ஐநா சபையில் கேட்டாலும் அவர் பேசியிருக்கிறார். அப்படின்னா அவரால் எல்லா இடங்களுக்கும் மனவளக்கலையை ஏற்கனவே கொண்டு போக முடிஞ்சுது. காரணம் அவருடைய ஆராய்ச்சி திறமை தான். ஆனால் எளிமைப்படுத்தி நமக்கு கொடுக்கும் பொழுது அதற்கு தகுந்தபடி நாம் என்ன பண்ணிட்டோம், நமக்கு எது தேவையோ அதை நாம் எடுத்துக்கிட்டோம்ல. நாம் தேவையானதை எடுப்பதற்குரிய அளவில் எளிமைப்படுத்தப்பட்டது காலத்தே கொடுத்தது என்றால் எந்த காலத்தில் நம்ம தியானம் செய்யலாம், எந்த காலத்தில் தியானத்தை விடலாம் என்பது கிடையாது. தியானம் கற்றுக்கொள்வதற்குத்தான் காலமே ஒழிய நம்ம தவத்தை விடுவதற்கு காரணமோ அல்லது காலமோ கிடையவே கிடையாதுங்க. அப்போ கற்றுக்கொள்வது 14 வயசுல கற்றுக்கொள்ளும் பொழுது ஏற்படக்கூடிய மனமாற்றம் நேரடியாக எங்கே வரும் கேட்டால் ரெண்டு நிலை தான் மனிதர்களுடைய வாழ்க்கை. ஒன்று வந்து ஜெனட்டிக்காக பாரம்பரியமாக கொண்டு வந்த வினை தான். பாரம்பரியமாக வரக்கூடிய வினையை மாற்றி அமைப்பதற்கு எவ்வளவு புத்தகம் படிச்சுட்டே இருந்தால் மாறுமான்னு கேட்டால் மாறாது.
இப்போ நம்ம சொல்கிறோம் அல்வா இனிக்கும் அப்படின்னு. எத்தனை முறை எழுதி பார்த்தாலும் படித்தாலும் அல்வா சாப்பிட்ட மாதிரி இருக்குமானா சாப்பிட முடியாது. அதே அல்வாவை எடுத்து நம்ம வாயில போட்டு டேஸ்ட் பண்ணியாச்சுன்னா எழுதவே வேண்டாம், அனுபவிச்சாச்சு. அது மாதிரி சாமிஜி என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டால், நீங்கள் படிப்பது என்பது ஒரு புறம் இருக்கலாம், ஆனால் ஞானம் என்பது உணர்வதற்கு உரியது. அந்த ஞானத்தை உணர்வதற்குரியதாக கொடுக்கும் பொழுது அதற்கு எதை பயன்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னு கேட்டால், கல்விங்கிற முறையை நம்ம பயன்படுத்தி இருக்கிறோம். அதனால தான் யூனிவர்சிட்டி வரைக்கும் நம்ம கொண்டு போக முடிஞ்ச காரணம். அப்போ தானே நம்ம எல்லாத்தையும் கொண்டு போய் பொதுவான ஒன்றாக கொடுக்க முடியும். இல்லைன்னா இதில் வேறுபாடு வந்துடும். இது வந்து வேற ஏதோ ஒரு இந்துத்துவமோ இல்லை வேற ஏதோ ஒரு குறிப்பிட்டவர்கள் தான் போகணும் அப்படிங்கிறத மாற்றக்கூடிய வல்லமை எதுக்கு இருக்குன்னா கல்விக்கு மட்டும்தாங்க இருக்குது. அதனால தான் கல்வி சார்ந்த ஆன்மீகத்தை கொடுக்கும் பொழுது அவர் காலத்தை செய்தது அப்படின்னு சொன்னால், நயந்த காலையும் என்றால் சூழ்நிலைக்காக காத்திருந்து எல்லா சூழ்நிலையிலும் கொண்டு போய் கொடுத்தது மனவளக்கலை யோகா தான். அந்த மனவளக்கலை யோகால நாமளும் இருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு பெருமையான்னு கேட்டால் மிகச்சிறந்த பெருமை தான். நாங்கள் வந்து ஆழியாரில் அநேகமாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னா என்னன்னு எனக்கு தெரியல, ஆழியாரில் 17 நாள் அங்கே ட்ரைனிங் எடுத்தோம். அப்போ ட்ரைனிங் எடுக்கும் பொழுது தினசரி சுவாமிஜி வந்து எங்களுக்கு வந்து கிளாஸ் எடுத்துகிட்டே இருந்தார். கிளாஸ் எடுக்கிற சப்ஜெக்ட் எங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. சுவாமிஜி வருவாங்க, மற்ற பேராசிரியர் எல்லாரும் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ஏதோ ஒரு குரு முன்னாடி உட்காந்துருக்குறோம் நாங்கள் எல்லாரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அந்த தானமும் தவமும் தான் செய்தல் அரிதுன்னு சொன்ன மாதிரி அந்த செய்த ஒரு செயலை அவர் ரொம்ப பிரகடனப்படுத்தாம, ஆனால் அந்த செயலை எல்லாருக்கும் தானும் வாங்கி பிறருக்கும் கொடுப்பது. இப்போ நாம தீட்சையை வாங்கிட்டோம், இன்னொருத்தருக்கும் அதை கொடுக்க தானே செய்கிறோம். அது எவ்வளோ பெரிய விஷயத்தை சுவாமிஜி நம்ம கொண்டு வந்து கொடுத்துருக்காரு பாருங்க. தான் மட்டுமே அவர் இன்னொருத்தருக்கு தவத்தை கொடுத்துட்டு இருக்கல, அதே தவத்தை ஆக்னேய துரியத்தையோ நம்மையும் இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்க வச்சிருக்கிறார் அப்படின்னா எவ்வளோ பெரிய மகான். ஆனால் அது அப்போல்லாம் புரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மதியம் ஒரு 11 மணிக்கு ஒரு செஷன் எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க, வர்மக்கலை. அந்த வர்மக்கலை நிபுணர் அவர் பேர் சண்முக சுந்தரம். அவர் உலக நாடுகள் பூரா சுற்றிட்டு வந்திருக்கிறாரு. அந்த உலக நாடுகள் பூரா சுற்றிட்டு வந்துட்டு அவர் எங்ககிட்ட வந்து என்ன சொன்னார்னா, நீங்கள் தினசரி ஒரு ஆள் முன்னாடி உட்காந்துருக்கதா நினச்சிட்டு இருக்கிறீங்க, ஆனால் உலகத்திலேயே மிக சிறந்த ஒரு மகான் முன்னாடி நீங்கள் உட்காந்துருக்கிறீங்க அப்படின்னாரு. என்னடா இவர் இப்படி சொல்றாரு, நமக்கு ஏற்கனவே குரு தானே, குரு ஒரு எளிய முறையில் எல்லாம் கொடுத்துருக்கிறாரு, நாம் பயிற்சிக்காக வந்து உட்காந்துருக்கிறோம், சாதாரணமாக தான் இருக்கிறோம். ஆனால் அவர் சொன்ன அப்புறம்தான் அந்த குருவை பார்க்குற அந்த பார்வை எனக்கெல்லாம் மாறுச்சு. அது வரைக்கும் என்னமோ ஒரு 15 நாள் ட்ரைனிங் நம்மளாம் பேச போகிறோம் போக போகிறோம் அப்படி தாங்க நான் இருந்தேன். ஆனால் அவர் வந்து சொன்னார் பாருங்க, இந்த உலக நாடுகள் முழுக்க நான் சுற்றிட்டு யாரெல்லாம் ஆன்மீகத்தில் பெரியவர்கள்னு சொல்லிட்டு இருக்கிறார்களோ, யாரெல்லாம் எல்லா இயக்கமும் வச்சிட்டு இருக்கிறாங்கல்ல, எல்லாத்துலேயும் போய் எல்லா பக்கத்துலேயும் போய் எங்களோட வர்மக்கலையில முன்னோர்கள் சொன்ன விதியின்படி சித்தர்கள் ஞானிகள் மகான்கள்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல, அதாவது கருமையம் தூய்மை அடைந்த ஒருவர் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு ஒரு டெஸ்ட் இருக்கான். அது என்ன டெஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, ஞானியின் மலத்தை பன்றியும் தீண்டாது அப்படின்னு அவர் சொன்னார். ஞானியின் மலத்தை பன்றியும் தீண்டாதுன்னா அந்த மலம் கூட கழிவு இல்லாமல் இருக்குமா, அந்த அளவுக்கு உயர்வான மகான். இவர் என்ன பண்ணியிருக்கிறார், எல்லா பக்கத்துலையுமே அந்த டெஸ்ட்டை பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. ஆனால் எல்லா மலத்தோடைய கழிவுலையும் என்ன இருக்குது, ஒரு கழிவு இருக்குது. ஆனால் வேதாத்திரி மகரிஷினுடைய மலத்தை டெஸ்ட் பண்ணும்போது கழிவு இல்லையா. அவர் என்கிட்ட சொல்லும் பொழுது அப்படியே கண்ணீர் வடியுது அவருக்கு. நாங்கள் அப்படியே பார்த்துட்டே இருக்கிறோம் எப்படி. ஆனால் சாமிஜி வந்து தன்னை ரொம்பலாம் அவர் நான் யார் தெரியுமா அப்படி இப்படி அவர் எதையுமே பிரகடனப்படுத்தாமல், அவர் மிக சிறந்த ஞானி மட்டும் இல்லை, எப்பொழுதுமே பிரபஞ்சத்தோடு தன்னை இணைத்து கொண்டுள்ள ஒரு மகானா இருக்கிறாரு. பிரபஞ்ச இணைப்பு அவருக்கு கிடைச்சிட்டே இருக்கிறதுனால தான் இந்த வயசுலையும் இப்படி மணிக்கணக்காக உங்களோட வந்து உரையாடுறாரு. புத்தகம் அப்புறம் எழுதிட்டு இருக்கிறாரு சாமிஜி. அப்போ எழுதுறாரு, எல்லாம் பண்ணுறாருன்னா அது காரணம் அந்த உடல் சார்ந்த ஒரு ஆற்றல் மட்டும் கிடையாது, அதையும் தாண்டி ஒரு எனர்ஜி அவருக்கு வந்துட்டே இருக்கு. இன்னும் அவர் எங்ககிட்ட சாமிஜியை சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது, ஓ நம்ம எப்பேற்பட்ட ஒரு மகான் முன்னாடி வந்து உக்காந்துருக்குறோம் அப்படின்னு. அப்புறம் சாமிஜியை பார்க்கும்போது தான் எங்களுக்கு இன்னும் மதிப்பு அப்படிங்கிறத விட என்னன்னே சொல்ல தெரியாத ஒரு உணர்வு. சாயங்காலம் 4 மணிக்கு சாமிஜி வரும்போது ஏன் இதை சொல்கிற அப்படின்னு கேட்டால், எந்த சூத்திரம் எந்த மக்களுக்கு ஒத்து வராத ஒன்று என மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு தவத்தையும் தவத்தோடு சேர்ந்து சில பயிற்சிகள் காயக்கல்பம் உட்பட இருந்ததை சாமிஜி அதில் இருந்து எடுத்து தான் அந்த சூத்திரத்தை மறைபொருளை அறிந்ததோடு மட்டுமல்லாமல் பிறருக்கும் அதை கொடுப்பதற்கான பயிற்சியாக எளிமையாக மாற்றும் வல்லமை சாமிஜிக்கு இருந்ததுனால தான் நாம் இன்னைக்கு சித்தர்கள் மட்டுமே செய்து கொண்டிருந்த பயிற்சியை காயக்கல்பத்தை செய்கிறோம். எத்தனை எத்தனை நோய்கள் குணமாகுது, எவ்வளோ பேர் வந்து நம்மகிட்ட அனுபவம்லாம் சொல்லும் பொழுது எப்படி இதெல்லாம் சாத்தியமாகுமானா, அவர் சொன்னார் இல்லை, கரெக்டாக தொடங்கும் பொழுது சொன்னார், உலக சமுதாய சேவா சங்கம்னு போர்டு போடுறீங்களே அப்படிங்கும் பொழுது, இல்லை இது உலகம் முழுவதும் செல்லும், உலக மக்களுக்கு இதுதான் தேவை, எப்படி தான் வெற்றியாக மகிழ்ச்சியாக வாழ முடியுங்கிறதுக்கு உண்டான ஒரு மிக சிறந்த தத்துவத்தை கொடுக்கறதுக்கு தான் இவ்வளோ முயற்சின்னு சொல்லிட்டு அதை அதன் பிறகுதான் அவர் பாடத்திட்டமாக கொண்டு போய் எல்லா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழக அது காலேஜ் ஸ்கூலு எல்லா பக்கமும் கொடுத்தது அதுக்கப்புறம்தான். ஆனால் முதல்ல எங்கே கொண்டு போய் கொடுத்தாருன்னா சராசரியாக தன்னை நாடி வரும் மக்களுக்கு. அப்படி கொடுக்கும் பொழுது எது கடினமாக இருந்ததோ, சில கணக்கு போடும்போது கடினமாக இருந்தால் ஈஸி மெத்தோடு உள்ளே வரும்ல, அது மாதிரி கடினமாக இருந்த ஒன்றை ஔவையார் சொன்ன மாதிரி ஞானம், அந்த ஞானத்தை மிக எளிதாக சொல்வார். எந்த ஒன்று உன்னிலிருந்து உன்னையே தன்மாற்றமடைய செய்து கொண்டே இருக்கிறதோ அந்த சூத்திரத்தை நீ புரிந்து கொண்டால் அந்த சூத்திரம், அந்த அறிவு தான், அந்த மறைபொருள் தான் எல்லோருக்குள்ளும் மாற்றத்தை தந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணரணுமா.
அப்படி உணர்ந்தாச்சுன்னா தெய்வம் ஒண்ணுதாங்கிற உணர்வு மக்கள்கிட்ட வந்துடும், பாகுபாடே இருக்காது. ஏன் கடவுள் ஓன் கடவுள் வழிபாடு தவறான்னு கேட்டால் தவறுன்னு சொல்லலை. ஆனால் வழிபாட்டுக்கு உரிய முறைகளின் மூலமாக கருத்து வேறுபாடு வந்து சண்டை, அதனால் என்னென்னலாம் அது தேவையில்லை. அப்போ தெய்வம் இருக்கா இல்லையாங்கிற கோட்பாடுகளுக்கோ இல்லை தெய்வத்தையே பிடிச்சிக்கிட்டு அலையிறதோ அல்ல மனவளக்கலை. ஆனால் சாமிஜி சொல்றாரு, தெய்வம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டால் அந்த உணர்வு தான் ஒரு மனிதனுக்கு இறை உணர்வை தருமே ஒழிய புற வழிபாடோ இல்லை படிச்சுட்டே இருக்கிறதுனாலே வருமானு கேட்டால் பொழுதெல்லாம் நல்லா போகும் என்றால், ஆனால் அப்போ நாம் அதை குறைக்கிறோமான்னு கேட்டால் சாமிஜி இல்லைன்னு சொல்லிட்டார். அது அவர்கள் வந்த வழி இருக்கட்டும், உங்களுக்கு கிடைத்த வழியின்படி நீங்கள் செல்லுங்கள். நாம் கொஞ்சம் வேகமாக போகிறோம், அவங்க கொஞ்சம் லேட்டாக வராங்க, அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் விஞ்ஞானமே இருந்தாலும் ஆராய்ச்சி பண்ணிட்டு கொண்டு போய் விடுற இடம் இயக்கமற்ற ஒரு நிலைக்குள்ளதான் அது போகுது. அதே மாதிரி நாம் முதல்லயே இயக்கமற்ற நிலையில உணர்வது தான் துரியாதீதம் என்றால், அவங்க அந்த பாடினதிலே பாதி துரியாதீதம் கிடச்சிட்டு, அந்த பாட்டிலே பாதி துரியாதீதம் கொண்டு போய் அங்கே விட்ட மாதிரி தான் இருந்தது. அப்போது ஒவ்வொன்றுக்குள்ளும் இருந்த ரொம்ப ஹெவியாக கடினமாக இது முடியாது, இதனால் இதை சரிப்படுத்தவே முடியாது, இது கிடைக்கவே கிடைக்காது என்று இருந்த ஒன்றை ரொம்ப எளிமையாக கொண்டு வந்து நம்மகிட்ட கொடுத்தது தான் சுவாமிஜி. அப்போ நம்ம தவம் பண்ணும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில எந்த சூழ்நிலையும் எப்படி கையாள முடியும். ஒரு மன்னர் இருக்கிறாரு, அந்த மன்னர் வந்து ஒரு சேவல் வளர்க்குறாரு, சண்டை சேவல், சண்டைக்கு போகிற சேவல். அப்போ அவர் சொல்கிறாரு, அந்த வளர்க்குறவர்கிட்ட சொல்கிறாரு, ஒரு 3 மாசத்துல இந்த சேவலை ரெடி பண்ணி கொடு. அப்போ அதுக்கு சாப்பாடு சாப்பாடு போட்டு போட்டு சேவல் நல்லா வளருது. இப்போ சூழ்நிலை எப்படி வருது சேவலுக்கு அப்படின்னு கேட்டால், சண்டை போடுற சூழல் தானே அதுக்கு, சண்டைக்கு தான் அது வளருது. இப்போ அவர் சொல்கிறாரு அரசர்கிட்ட வந்து, சேவல் இன்னும் ரெடி ஆகலை அப்படின்னு சொல்கிறாரு. இவர் கேட்குறாரு அரசர், ஏன் சேவல் இன்னும் ரெடி ஆகலை? இல்லை, அதுக்கு வந்து அழகு ரெடி ஆயிட்டு, கொத்துறதுக்கு அழகு ரெடியாக இருக்குது, பறக்கிறதுக்கு ரெக்கையெல்லாம் கரெக்டாக ரெடியாக இருக்குது. ஆனால் எங்கே இன்னொரு சேவலோட சத்தம் கேட்டாலும் காரணமே இல்லாமல் இது கத்துது. கத்தக்கூடாதுல்ல, பக்கத்து வீட்டில் சண்டை போட்டால் நாம ஏன் கத்தணும்? நம்ம எதுலேயே ஒரு பஸ்ஸில் பாருங்கள், யாராவது ஒருத்தங்க ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்து 2 பேரும் சண்டை போட்டால் இந்த மூணாவது நபர் போய் தலையிட்டு கடைசியில் இவங்களுக்கும் அவங்களுக்கும் சண்டை வந்துடும், அவர் பாட்டில் உட்காந்துருப்பாருன்னு வைங்களேன். இது நம்ம நேரடியாக பார்க்குறோன்னு கேட்டால் அந்த சேவலோட கொக்கரிப்பு எப்படி இருக்குன்னு.